அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ். மன அழுத்தத்தை போக்கக்கூடிய பத்து உணவுப் பொருட்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மன அழுத்தம்னா என்னன்னு பார்க்கலாம். மன அழுத்தம் பல காரணத்தினால வரலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயம், கோபம், பதற்றம், மது பழக்கம், போதை பழக்கம் மற்றும் தனிமை, வறுமை, சோகம், உறக்கமின்மை, குடும்ப வன்முறை போன்ற காரணத்தினால மன அழுத்தம் வரலாம். மற்றும் சில காரணங்கள் இருக்குது. வேலை பளு, குடும்ப சுமை, களைப்பு, தீராத நோய்கள், இது போன்ற காரணத்தினாலையும் மன அழுத்தம் வரலாம். இந்த மன அழுத்தத்தை போக்கக்கூடிய பத்து அற்புதமான உணவுப் பொருட்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாதுளை. இந்த மாதுளம் பழத்தோட சாரோட சர்க்கரை கலந்து சாப்பிடும்போது மன இறுக்கத்தை போக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து மூளையில் சுரக்கும் செரோட்டின் சத்தை வந்து சீராக்கும் தன்மை கொண்டது. நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் வந்து உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றும் தன்மை கொண்டது. இரவு படுக்கும் பொழுது காய்ச்சிய ஒரு டம்ளர் பசும்பாலில் அமுக்குரா கிழங்கு பொடியை வந்து கலந்து நைட்டு படுக்க போகும்போது குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல உறக்கம் வரும். இது மன அமைதியை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காய்ச்சிய பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் தூள் கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல உறக்கம் கொடுக்கும். அதே போல் காய்ச்சிய பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து நைட்டு குடிச்சிக்கிட்டு வாங்க. இதில் குர்குமின்கிற சத்து மூளையை அமைதிப்படுத்தும் தன்மை கொண்டது. மண் பானையில் சீரக தண்ணீர் அல்லது வெட்டிவேர் போட்ட தண்ணி தினமும் குடிச்சிக்கிட்டு வரலாம். மற்றும் டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். இது செரோட்டின் என்னும் சத்தை வந்து அதிகப்படுத்தும் தன்மை கொண்டது. கீரைகளில் மெக்னீசியம் நிறைய இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்கிறதுனால இது மூளை செயல்பாடை அதிகப்படுத்தும் தன்மை கொண்டது. மற்றும் ஓட்ஸ் வந்து மன அமைதியை கொடுக்கும் தன்மை உடையது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காளான். காளானில் வந்து ட்ரைடர்ஃபின்கிற வேதிப்பொருள் இருக்கிறதுனால மனசை வந்து அமைதிப்படுத்தும் தன்மை கொண்டது. பாதாமில் வந்து மெக்னீசியம் நிறைய இருக்குது. இது மன அமைதியை கொடுக்கும் தன்மை உடையது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இளநீர். இளநீர் வந்து காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். தினமும் இரண்டு வேளை குளிர்ந்த நீரில் குளிச்சுக்கிட்டு வரலாம். பிரம்மி தைலம், அசை தைலம், குளிர்தாமரை தைலம் போன்ற தைலத்தை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை தேய்ச்சி குளிச்சிங்கன்னா மன அழுத்த நோய், பதற்றம், பயம் போன்ற நோய்களில் இருந்து விடுதலை பெறலாம். நன்றி, வணக்கம்.